அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவுன்னு சொல்லாங்க. குறிப்பாக பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிற எல்லாருமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்கள் கையில் எப்போதுமே பணம் தாராளமாக புரளும், ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்பவும் சொல்கிறது தான், சாதாரணமான ஒரு பரிகாரம் கூட சில விசேஷமான சக்தி வாய்ந்த நாளில் செய்யும்போது கண்டிப்பாக அது நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும்ன்ட்டு. அதுபோல் சக்தி வாய்ந்த ஒரு நாள் குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை செய்வதன் மூலமாக நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பணவரவு அதிகரிக்குங்கிறது உறுதி. என்ன பரிகாரம் எப்போ செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இன்றைக்கி நமக்கு செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் பத்தாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதியானது இருக்குது. நம்ம வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம வாராகி அம்மனிடம் இந்த நாளில் வேண்டும்னு கேட்கும்போது கண்டிப்பாக அது எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான ரெண்டு விதமான பரிகாரங்கள் குறித்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் ஒரு குறிப்பிட்ட முறையில் தீபம் வந்து ஏற்றணும். ஒருவேளை நான் சொன்ன முறையில் உங்களால் தீபம் ஏற்ற முடியலன்னா கூட வெள்ளிக்கிழமை நாள் அதுவுமா நீங்கள் என்ன தீபம் ஏற்றினாலும் சரி அதில் ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து ஏற்றுங்கன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருப்பேன். அற்புதமான பணவரவை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக கற்பூரவள்ளி இலையை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அதை செய்வதன் மூலமாக வீட்டில் இருக்கிற பண கஷ்டம் நீங்கும், நிம்மதி மகிழ்ச்சி பெருகும், பண வரவு தாறுமாறாக அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர அக்டோபர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, டைமிங் என்ன என்பது குறித்தும் நம்ம சேனலில் தனி பதிவு இருக்குது. இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்து தாங்க. இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். யார் செஞ்சாலும் நிச்சயம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை வளர்பிறை பஞ்சமி இதெல்லாம் தாண்டி இது பார்த்திங்கன்னா நவராத்திரி நாட்கள். நவராத்திரி நாட்கள் ஒன்பது நாட்களுமே நம்ம வந்து என்ன கேட்டாலும் அது அப்படியே வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அதில் வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி வெள்ளிக்கிழமை இது ரெண்டும் சேர்ந்த காம்பினேஷன் இருக்கிறதுனால இதை எல்லாருமே வந்துட்டு செய்யுங்க. இதை செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நான் மூன்று முக்கியமான நேரம் குறித்து சொல்கிறேன். இந்த மூணு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியம் ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி பதினெட்டு நிமிஷம், மொத்தம் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு நிமிஷம். அதை தவற விட்டவங்க இரவு ஏழு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம். அதையும் தவற விட்டவங்க இரவு ஒன்பது மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒன்பது மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம், மொத்தம் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு நிமிஷம். இந்த மூணு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த மூணு நேரம் பார்த்தோன்னையுமே தெரிஞ்சிருப்பீங்க. இது வந்து சித்தர்கள் நமக்காகவே கொடுக்கப்பட்ட பணவசிய நேரம். அதுவும் வளர்பிறை பஞ்சமி நாளில் இந்த பணவசிய நேரத்தை பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் கைமேல் பலன் கொடுக்கும். அதுவும் இது சுக்கிரவார பஞ்சமியாக இருக்குது இல்லையா, இன்னும் அதீத பலன்கள் வந்து நமக்கு கொடுக்கும். சரி, இந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு சிவப்பு நிறம் அல்லது பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அஞ்சு ரூபா காசு ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் பஞ்சமி திதி அன்னைக்கு அஞ்சு ரூபாயை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் அளவில்லா செல்வத்தை சேர்க்கும். அதனால தான் இதை எடுத்துக்கிறோம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதி இருக்குது இல்லையா, இந்த இடத்துல ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போடுங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இந்த வட்டத்துக்குள்ளார முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன் இந்த இடத்துல நம்ம இன்ஃபினிட்டி சிம்பிள் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தேதியானது இருபத்தி ஆறு, இதனுடைய கூட்டுத்தொகை எட்டு, முடிவில்லாத பணவரவை தரக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால தான் இந்த இடத்துல எட்டுக்கு ரிலேட்டடான இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கிறோம். இது ஒன்று மட்டும் நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்தது இந்த ஏலக்காய் இருக்குது இல்லையா, இந்த ஏலக்காயினுடைய ஒரு பக்கத்தில் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. மறுபக்கத்தில் டூ ஃபோர் அப்படிங்கிற சுக்கரனுக்குரிய இந்த எண்ணை வந்து எழுதிக்கோங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபோர்னு எழுதுங்க. இதனுடைய கூட்டுத்தொகை ஆறு, இது சுக்கரனுக்கு உரியது. இப்போ டுவெண்ட்டி ஃபோர்னு ஒரு பக்கத்துலேயும் இன்னொரு பக்கம் திருப்பி இன்ஃபினிட்டி சிம்பிளையும் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த அஞ்சு ரூபா காசு இருக்குது இல்லையா, இந்த அஞ்சு ரூபா காசுலேயும் அஞ்சுன்னு போட்டிருக்கிற இடத்துல இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் எடுத்து உங்களுடைய இடது கையில் இந்த சிம்பிள் வரைஞ்சிருக்கீங்க பாருங்கள், இதுக்கு மேலே வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் ஏதாவது சொல்லுங்கள். தினந்தோறும் பணத்தை ஈர்க்கிறேன், நான்கு திசைகள்லேருந்தும் என்னை தேடி பணம் வருகின்றது, அளவில்லாமல் என் வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது, இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி வந்து மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் அந்த பணம் உங்களை தேடி வர மாதிரியும் உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரி நீங்கள் இமேஜினும் வந்து பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்த நான் சொன்ன இல்லையா இந்த மூணு டைமு, இந்த மூணு டைமில் ஏதாவது ஒரு டைமுக்குள்ளே நீங்கள் செஞ்சு முடிக்கிறது அப்படிங்கிறது அளவில்லாத செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும். அதனால் மேக்ஸிமம் இந்த மூணு டைமுக்குள்ளார ஏதாவது ஒரு டைமில் இதை நீங்கள் செய்யுங்க. இப்படியெல்லாம் இமேஜின் பண்ணின பிறகு இந்த ஏலக்காயும் இந்த அஞ்சு ரூபாய் காசையும் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. ஏற்கனவே ஏதாவது நம்ம சேனல் பார்த்து ஏலக்காய் பரிகாரம் செஞ்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த ஏலக்காயை இன்றைக்கி நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிட்டு புதுசாக இதை வச்சுக்கிறதும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு ரெண்டு வாரம் கழித்து ஏலக்காய் மட்டும் நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த அஞ்சு ரூபாயை நீங்கள் எப்பவும் போல் செலவு பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் அற்புதமான பணவரவை கொடுக்கும். எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.